அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 223வது நாள், பாடல் 221. வழங்கார், வலியிலார், வாய் சொல்லும் பொல்லார், உழந்து ஒருவர்க்கு உற்றால் உதவலும் இல்லார், இழந்தது இல் செல்வம் பெறுதல் அதுவே பழம் செய் போர்பு ஈன்றுவிடல். உணவிற்கு ஒன்றும் இல்லாததனால் கையேந்தி வருகிறவனுக்கு எதுவும் கொடுக்காதவன். அதே நேரத்திலே வாய் வார்த்தையாவது நல்ல வார்த்தை சொல்லலாம் என்றால் அதுவும் சொல்லாமல் தீய வார்த்தைகளால் சுட்டுவது போல பேசுதல். ஒருவனுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிற போது அவனுக்கு உதவி செய்யாமல் துன்பத்தை கொடுப்பது. இப்படி இருக்கிறவனுக்கெல்லாம் செல்வம் எப்படி சேர்ந்திருக்கிறது என்று ஆச்சரியமாக ஆசிரியர் கேட்கிறார். எவனுக்கும் உதவாதவன், தீய சொற்களை கொடுமையான சொற்களை பேசக்கூடியவன், மறந்தும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்காதவனிடமெல்லாம் செல்வம் எப்படி சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அது இப்போது அந்த நிலத்துக்கு எவனும் உரமிடவில்லை, பயிர் பாதுகாப்பு எதுவும் செய்யவில்லை. இருந்த போதிலும் அந்த நிலம் நன்றாக கதிர்களை தருகிறதே எப்படி என்றால், முன் அது அதற்கு உரம் போட்டு முன்னர் அதை பாதுகாத்திருந்ததுனாலே இப்போது அது பயனை தந்து கொண்டிருக்கிறது. அதுபோல முன்வினைகளின் காரணமாக ஒருவன் செல்வத்தை பெற்றிருப்பானே தவிர இவ்வளவு தீயவனாக இருந்த போதும் செல்வத்தை பெறுதல் என்பது அவனுடைய முன்வினை நல்பயனாக இருக்குமே என்று சொல்கிறார். ஈதல், இனிய கூறுதல், உதவி செய்தல் முதலியன இல்லாதவர்களிடம் இருக்கிற செல்வம் எப்படி என்றால் முன் பிறவியிலே செய்த நல்வினையாலே தான் என்று சொல்லுகிறார் இந்த பாடலிலே. மீண்டும் பாடலை பார்க்கலாம். வழங்கார், வலியிலார், வாய் சொல்லும் பொல்லார், உழந்து ஒருவர்க்கு உற்றால் உதவலும் இல்லார், இழந்தது இல் செல்வம் பெறுதல் பழம் செய் போர்பு ஈன்று விடல். நன்றி, வணக்கம்.